Praise the Lord. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் 13வது வசனம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது, இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். நம்மை பலப்படுத்துகிறது கிறிஸ்துவானவர். நம்முடைய பலவீனமான சூழ்நிலையில, நம்ம சோர்ந்து போன நிலையில இருக்கும் பொழுது கிறிஸ்துவினுடைய வல்லமை, கிறிஸ்துவினுடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. பவுல் சொல்லும் பொழுது அவர் அழகாய் சொல்லுகிறார், என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பலவீனத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்ட மாட்டோம். ஆனால் பவுல் அதை மேன்மை பாராட்டுகிறார். காரணம், கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் வெளிப்படுகிறதுனால என்னுடைய பலவீனத்துல அவருடைய பலன் பரிபூரணமாய் விளங்குவதினால் அதை நான் சந்தோஷமாக எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பலவீனத்துல கிறிஸ்து வெளிப்படுவார் என்கிற சந்தோஷத்தோடு விசுவாசத்தோடு இருப்போம். நம்முடைய எல்லா சோர்விலும் அவருடைய பலன் பரிபூரணமாய் விளங்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.